வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்த்து கொள்ள உள்ளது இயற்கையாக உருவான ஒரு குகை. எட்டாம் நூற்றாண்டு காலத்தில் இங்கு சமணர்கள் வாழ்ந்தனர். சிவகங்கை செல்லும் வழியில் வரிச்சியூர் அருகே குன்னத்தூரில் உள்ள உதயகிரீஸ்வரர் மற்றும் Asthagireeswarar கோவில்கள் பண்டிதர்கள் மற்றும் தர்ம ஜென்மங்களை நினைவூட்டுகின்றன. இங்கு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டியர் கால குடைவரை கோயில் காணப்படுகிறது. இது நகரின் உயிர் உயிரினம். இந்த குடைவரையில் சூரியன் காலையில் உதயமாகும் போது உதயகிரீஸ்வரர் மீது படும்படியும், மாலையில் சூரியன் அஸ்தமனத்துக்கு செல்லும் போது Asthagireeswarar சிவலிங்கத்தின் மீது படும்படி அமைந்திருப்பது காலத்தின் அழகியல் மற்றும் கடவுள் ஆளுமையின் பெருமையை காட்டுகிறது. இயற்கைக்கும் கலாச்சாரத்திற்கும் இதெல்லாம் இணைக்கப்பட்ட ஒரு நெயாக்கமாக தோற்றம் பெற்றுள்ளது. இந்த குகையின் வாழ்வெண்ணங்கள் மற்றும் இதன் மும்முறைகள் கடந்த காலத்தில் உள்ள சமணர்களின் வாழ்வாற்றலை பிரதிபலிக்கின்றன. இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் ஒரு புதிய மதம் தோன்றியது, அதாவது சமணம். இது ஞானம், தூய்மை மற்றும் அகிம்சையின் வழிகளை கற்பிக்கும் ஒரு ஆன்மீக பயணமாக காட்டப்படுகிறது. சமண மதத்தின் ஆன்மீக ஆசிரியர்கள் தீர்த்தங்கரர்கள். இவர்கள் தங்களை மனசாட்சி மற்றும் எதிவகை உணர்வுகளுக்கு எதிராக போராடுகிறார்கள். இந்த துறவிகள் தமது உடல் மற்றும் உணர்வு சொறியல்களை வெல்லுவதற்கான ஒரு வழியாக கருதப்படுகிறது. சமண மதம் வேத மதத்திற்கே பழமையானது என்று சில மரபுகளின்படி நம்பப்படுகிறது. இதன் கற்பனைகள் மனிதனின் உள்ளற்கண் உள்ள அடிப்படை உண்மைகளை ஆராய்ந்தவை. இதனால் தனியாடலுக்கும் மனச்சாந்திக்கும் இடம் அமைத்து ஆன்மீக வெற்றியை காப்பாற்றுகின்றன.
அறுபத்தி நாலு சித்தர்கள்ங்க சாமி. இப்போ இருக்கிறது பதினெட்டு சித்தர்கள் உள்ளே இருக்காங்க. நீங்கள் யாரை வேண்டுறீங்களோ அவங்க கண்டிப்பாக வருவாங்க. அதுக்கு தான் அவ்வளோ நேரம் நான் மணி அடித்தேன் பாருங்க. அதெல்லாம் பாதாளத்தில் இருக்காங்க. இப்போ நீ குகை வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயின்றாங்க. யார் சொல்லத்தான் கேள்வி. யாரும் இப்போ இவ்வளவு விஞ்ஞான காலத்தில் யாரும் போய் பார்க்க கிடையாது. கொஞ்சத்தெல்லாம் படுத்துக்கிட்டு அவ்வளோதெல்லாம் போகலாம். அப்புறம் போகும்போது உட்காந்துக்கிட்டு போகலாம் அந்த குகைக்குள்ளே. அதுக்கு கீழே வந்து லைட்டினுடைய பாதரசம் சுத்தமாக தெரியலைன்ட்டாங்க. அப்போ அதெல்லாம் பாதாளத்தில் இருக்கு. இப்போ சித்தர்கள் வந்து நீங்கள் வந்து போகர் இருக்காரு பழனியில், பாம்பாட்டி சித்தர் தென்காசி அந்த இதில் இருக்கார் பாம்பூர் பக்கம். இப்போ சாமுண்டேஸ்வரர் வந்து திருப்பதியில் இருக்கார், எடைக்காட்டுறையாக இருக்கார், போகர் இருக்கார் பழனியில். இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் இருக்காங்க சாமி. புலிப்பாணி சித்தர் இப்படி இருக்கவங்க நீங்கள் யாரை நினச்சி கூப்பிடுறீங்களோ அஞ்சு நிமிஷத்தில் வருவாங்க சித்தர்கள். இங்கே இருக்கவங்க இந்த அறுபத்தி நாலு சித்தர்கள்ல பதினெட்டு சித்தர்கள் இங்கே இருக்காங்க சாமி.
ஊர் வந்து குன்னத்தூர். என் பேர் ராமலிங்கம் பிள்ளை. அதை வந்து உங்கள் மாதிரி யூடியூப்லேருந்து எடுக்க வந்தாங்க. ஒரு மூணு பெண்கள் வந்து ஒரு ரெண்டு பையங்களை வந்து எடுத்தாங்க. உள்ளுக்க இருந்து எடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு இருபது வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. நானே அரிட்டாபட்டி போனேன், திண்டுக்கல் போனேன், நரசிங்கம், இப்படி ஒவ்வொரு மலையாக சொல்லிக்கிட்டு வந்து நாங்கள் சொன்னால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த சின்ன பொண்ணாக இருந்தாலும் நம்ம மேடம்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து மரியாதைன்றது ஒன்று இருக்குவாங்க. அப்போ இல்லைங்க மேடம், ரொம்ப பவர்ஃபுல்லானது, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நான் எங்கே எங்கே போயிருக்கேன் அப்படின்ட்டு. சரி நீங்கள் வாங்க, எல்லோரும் வாங்க வெளியே, நீங்கள் மட்டும் இருந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க அஞ்சு பேர்லாம் நாலு பேர் வந்துட்டாங்க. நாங்களும் வந்துட்டோம். எங்கள் அண்ணன் பையன் நானும் இன்னொருத்தர் இங்கே வெளியே இங்கே வந்துட்டோம். இந்த பொண்ணு இருந்ததே ஒரு நாங்கள் வந்து ரெண்டு நிமிஷம் கூட இல்லைங்க சாமி, தூக்கி எறிஞ்சு பேச்சு மூச்சு இல்லாமல்.
ஆ, பொண்ணு.
சித்தர்கள்லாம் பதினெட்டு சித்தர்கள் இங்கே இருக்காங்க சாமி.
யாராவது ஒருத்தர் அவர் பேர்ல இருக்கா?
எது அவர் பேருன்ற அந்த சீவ சமாதி சொல்கிறோமே, அவர் யாருன்றது தெரியாது. இதுவரையும் கும்பகோணத்துல இருந்தெல்லாம் வந்தாங்க, யாகம் போனோம், அவங்கள யாரும் சொல்ல முடியலை எந்த சித்தருன்றது. நாங்களாம் சித்தருடைய அவங்க சொன்னதை வச்சு சித்தருடைய சீவ சமாதி அப்படின்னு சொல்கிறது. மற்றவன் லைட் இல்லாமல் வரமாட்டேன், எப்பவும் லைட் இருக்கும், டார்ச் லைட்டு வருவேன். அப்போ உங்களுக்கு வந்து முள்ளு கம்பி போட்டு இது போட்டிருந்தாங்க. அப்போ இந்த இதெல்லாம் நாங்கள் கட்டலை, லைட் அடித்து வருவோம். அது வாட்டுக்காக ஊறிக்கிட்டு தெரியும் பூச்சிகள், அதெல்லாம் ஒன்றும் தொடவே மாட்டோம். உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஊறிக்கிட்டு தெரியும். நான் ஒரு குச்சி எடுத்து வாலிட்டை பிடிச்சி கோயம்புத்தூர் கொண்டாந்து விட்டுருவேன், ஒன்றும் செய்யாது. அப்படியே இதுன்னு அப்போ உட்காந்து தியானத்துலனா முக்கால் மணி நேரம் இருக்கும். இப்படி வண்டியை போட்டு இப்படியே இது ஒன்று அப்படியே உக்காந்துருக்கேன் சிவனுக்கு முன்னாலே அப்படி. அப்போ ஒருத்தர் வருவார் இங்கே, நம்ம பதினஞ்சு நாள் இது பிரதோஷம் இதுக்குன்னு கணேசன் சொல்லி வருவாங்க சாமி. ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டமானவர். சிவனை பற்றி சொன்னார்னா மூணு மணி நேரம், முருகனை பற்றி சொன்னார்னா மூணு மணி நேரம் பழக்கணும் முடிஞ்ச சாமி. நான் என்னையை கூட்டி கொண்டு சிவன்கிட்ட வச்சுக்கிறாரு இப்படி உட்காந்துக்கிட்டு அவர் சொல்கிறதா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. கணேசன் எதுவும் அதை பற்றி கால பைரவருக்கு உள்ளதை பூரா கரெக்டாக அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பார் வாக்கியங்கள். யாகம் போட்டாக்கா ரொம்ப இங்கே ஒரு நாள் கூட போடணும்னு ரொம்ப பிரயாசப்பட்டேன், முடியலை.
அப்போ சாமி இப்படி உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. முக்கால் மணி நேரமாக இருக்கேன். நான் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உங்களுக்கு சிவன் தந்தை அவருடைய கழுத்தில் என்ன இருக்க
ஆமாம்.
மாலை
நான்
இப்படி வரணும்னு உட்காந்துருக்கேன் சாமி முக்கால் மணி நேரம்.
ம்.
எங்கிட்டு இருந்து வந்தாருன்னா எனக்கு தெரியாது. அப்போ அட்டைப்பட்டி இருக்கு. எப்படியோ அப்படியே வந்து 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 அப்படியே வந்துட்டார். அந்த படிக்கட்டுக்கு எப்படின்னு வந்தார்லாம் அப்படியே முடிச்சிட்டேன். வண்டி ஓரத்தில் உட்காந்துருக்கேன். அப்படியே படிக்கட்டு வந்தோன்னே அப்படியே முடிச்சிட்டேன்.
ம்.
அதுக்கு தான் சாமி அதுக்கு வந்து நல்லதுன்னு வச்சுருக்காங்க. ஒரு செகண்டு கூட இல்லை. அப்படி எப்படி அங்கே பால் மட்டும்தான் இருக்கு. எப்படி அப்படியே மறைஞ்சிட்டார்.
நார்மல்.
அப்புறம் ஒன்று சொன்னேன்ல உங்கள்கிட்ட, பிரதோஷத்தன்னைக்கு எப்போவுமே நான் வந்தேன்னா சிவன் கேட்டத்தான் திறப்பேன்.
ம்.
எப்போ வந்தாலும் சரி இதைத்தான் திறப்பேன். முருகன் கேட்டால் திறக்க மாட்டேன். அன்னைக்கு பாருங்க, சாப்பாடும் கொண்டாண்டாங்க ஆட்டோவிலேருந்து மூணு பேர்.
ம். ம்.
சிவன் இதை முருகன் கேட்டை தான் முதல்ல திறக்கிறேன்.
ம்.
திறந்தா அப்படியே படுத்துருக்காருங்க சாமி. இப்படியே இப்படி வச்சமே இருக்கேன்.
எதுவும் பண்ணல.
கருணாகரன்
எதுவும் பண்ணல நம்மள.
சொல்கிறேன் கேளுங்க சாமி. இப்படியே முருகன் கிட்ட அப்படியே வாசப்படியிலேருந்து இப்படியே படுத்திருக்காரு.
அமைதியா.
அப்படியே நான் கேட்டதை வந்து பார்க்குறேன், கருப்பு அப்படியே படுத்திருக்காரு. இதெல்லாம் அப்புறம் க சத்தம் போடக்கூடாது, அவங்க வந்துட்டு அவங்க பார்க்கணும். இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வம் சாமி, எல்லாருக்கும் கிடைக்காது.
ஆமா.
அப்புறம் ஏய் வாங்கப்பா அப்படின்றேன். சீக்கிரம் வாங்க பார்க்கணும்லன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே எப்படி காட்டி மறைச்சது மாதிரி அவங்க வரும்போது நாங்கள் வாழைத்தான் மாற்றோம். நாங்கள் எப்படி
அவ்வளோதான்.
உள்ளுக்க இருக்காங்க சாமி, யாரும் பார்க்க முடியாது.
உள்ள.
பத்து அடியில் இருக்கார்.
ம். அது பார்க்குறது அபூர்வம்.
பார்க்குறது ரொம்ப அபூர்வம். எல்லார் கண்ணுலேயும் காட்சி கொடுக்க மாட்டார். நானும் ரெண்டு வட்டம் இது பண்ணிருக்கேன். அதே மாதிரி உள்ளுக்க வந்து எந்த எப்போ வேணாலும் யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் கூட்டி பெருக்கி இந்த பெருக்க மாட்டேன். துணி துவைச்சி தான் பெரும்பாலும் துடைப்பேன். துணிட்டு கொடுக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இங்கே இருக்குது. ஆகையால் நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் நாங்கள் கோயிலில் தான் இருப்போம். காலையில் எட்டு மணியிலேருந்து இரவு ஆறு மணி வரைக்கும் இங்கே தான் இருப்போம். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நன்றி, வணக்கம்.